எங்க இன்னும் இவ்வளோ காணோம்?
ஹாய் சோஃபி, என்னை எதுக்கு இவ்வளோ அவசரமாக வர சொன்ன?
வாடி கலையரசி, இன்னைக்கு என்ன நாள்னு மறந்துட்டியா?
இன்னைக்கு அன்னையோட விண்ணேற்பு பெருவிழா, அதான் எனக்கு தெரியுமே. நான் காலையிலே மாஸ்க் போயிட்டு வந்துட்டேனே.
அது மட்டும்தானா?
வேற என்ன?
இன்னைக்கு இந்தியாவுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா.
ஆமா ஆமா, நம்ம மாதா தொலைக்காட்சியில மதுரை உயர்மறை மாவட்டம் வழங்குற சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று இருக்கே, அதான் எனக்கு தெரியுமே.
என்ன சிறப்பு நிகழ்ச்சி?
அதுதான் மறந்துட்டேனே.
நீ ஒரு மறதி மண்ணின்னு எனக்கு நல்லா தெரியும். இந்திய இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களோட இணைந்து இந்திய சுதந்திர தின விழாவையும் அன்னை மரியாளோட விண்ணேற்பு பெருவிழாவையும் நம்ம இன்னைக்கு கொண்டாட போறோம்.
ஆமா ஆமா ஆமா, ஞாபகம் வந்துருச்சு. கெஸ்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா? அவங்களெல்லாம் இன்டர்வியூ பண்றதுக்கு தானே என்னை கூப்பிட்ட. நீ உள்ள, நான் வெளியே.
கரெக்ட். நான் உள்ள, நீ வெளியே. நீ கொடியேற்ற நிகழ்வுகளை பார்த்துக்கோ, நான் இங்கிருந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். போலாமா?
போலாம். ஹலோ சோஃபி, கொடி ஏற்றி எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, அடுத்து என்ன?
அடுத்து விருந்தினர்களின் அறிமுகம்தான்.
என்னுடைய பெயர் ஃப்ளாரன்ஸ் ஆண்டனி. என்னுடைய மனைவி சாந்தி, மகன் சாம்பிள் பிரைட், மகள் சலோமி. கம்பம் பங்கிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
என் பேர் ஜான் ஆந்தனி. நாங்கள் தேனி பங்குலேருந்து வரோம். ஆண்டிப்பட்டி கிளை பங்கு, தேனி பங்குலேருந்து வரோம். என் மனைவி பெயர் லில்லி, ஹவுஸ் ஒய்ஃபு. எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இருக்கிறாங்க. ஒரு பிள்ளை வந்து வெளிநாட்டில் இருக்குது, இன்னொரு மகன் வந்து சென்னையில் வேலை பார்த்துருக்காங்க.
என் பெயர் எஸ் எம் செபாஸ்டின். இடைவிடா சகாய அன்னை அஞ்சல் நகர் பங்கில் சார்ந்தவன். என்னுடைய மனைவி எம் பவுலின் ஜெரிகாட், எனது மகன் எஸ் அகஸ்டின்.
என் பேர் ஜெஸ்ராஜன். நான் வத்தலோன் பங்குலேருந்து வந்திருக்கேன். இது என் ஒய்ஃப் அல்போன்சா மேரி. லெஃப்டில் இருக்கிறது என் தங்கச்சி பொண்ணு ஏஞ்சல் அபர்ணா, அட்வொகேட்டு. எனக்கு ரெண்டு குழந்தைங்க. பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது. ரெண்டு பேரண்ட் ட்வின் படிச்சிருக்காங்க. பையன் வந்து ஃபாரின் லண்டனில் எம்பிஏ படிக்க போயிருக்கான்.
என் பேர் செபாஸ்டின். நான் வத்தலக்குண்டு வட்டம் மேலக்கோயில்பட்டி பங்குலேருந்து வர்றேன். இவங்க என்னுடைய மனைவி சபீனா எல்லரசி. அவங்க என்னுடைய மூத்த பொண்ணு ரோஸ் இவாஞ்சலின் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இவங்க என்னுடைய சின்ன பொண்ணு ரெனி கேத்ரின் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
ராணுவத்துல நீங்க எத்தனை ஆண்டுகள் பணி செஞ்சீங்க? உங்க பணி அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி ஆர்மியில் சேர்ந்து ஆர்டி சென்டரில் ஹைதராபாத் ட்ரைனிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஃபஸ்ட்டு போஸ்டிங் ஜலந்தர் கேண்ட், அங்கே மூணு வருஷம் சர்வீஸ் இருந்துட்டு அங்கேருந்து ஜம்மு ஏரியாவில் மூணு வருஷம் சர்வீஸ் பண்ணி அங்கேருந்து ராஜஸ்தான் பிகானேர் அங்கேருந்து மூணு வருஷம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அஸ்ஸாம் குவஹாட்டியிலேருந்து ஒரு மூணு வருஷம் gun medium gun hundred thirty எம்எம்னு சொல்லி மீடியம் கன்னு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ரவுண்டு எடுத்துகிட்டு போய் அங்கே ஃபயர் ஆகும். அது ஒம்பது பேர் சேர்ந்து இயக்கக்கூடியது தான் அந்த மீடியம் கன். நான் கன்னர் ஜிடி இதில் தான் இருந்தேன். லேன்ஸ் நாயக்கிலேருந்து கான்ஸ்டபிளுக்கு போயிட்டு மொத்தம் பதினெட்டு ஆண்டுகள் சர்வீஸில் இருந்து என்னுடைய ஃபேமிலிக்காக நான் ரிட்டையர்ட் ஆகி வந்தேன்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஆர்மியில் சேர்ந்தேன். Madras engineering group and centre Bangalore, அதுதான் எங்களுடைய ட்ரைனிங் சென்டர். நான் போஸ்டிங் போன இடம் வந்து ஜான்சி, உத்தரப்பிரதேசத்துக்கு ஜான்சி. அங்கே வந்து நான் பதினஞ்சு வருஷம் எனக்கு சர்வீஸ் பண்ணேன். ஏன்னா அந்த குவாலிஃபைடு ஆன ஆளுகள் தான் அங்கே வச்சுருப்பாங்க. பாக்கி ஆள்லாம் மூணு வருஷத்துக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. பாக்கி எங்கள் குவாலிஃபைடு ஆளுகளை நான் தான் அந்த லாஸ்ட் படி அவங்க வைப்பாங்க. எங்களுக்கு வந்து போஸ்டிங்கில் மேக்ஸிமம் இருக்காது. இப்போ இன்ஜினியர்ஸ் டாஸ்க்குன்னு சொல்லும்போது எங்களுடைய பிரிட்ஜிங், அதே மாதிரி இந்த இப்போ வயநாட்டில் வந்து இப்போ ஃப்ளட் ஆயிடுச்சு. அங்கே வந்து பிரிட்ஜு போடுறதுக்கு அந்த மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப் சென்டரில் அங்கே தான் வந்தாங்க. Hundred ninety metre hundred ninety feet eighteen ஹவர்ஸில் போட்டு முடித்தாங்க. இதே எங்களோட டாஸ்க். எவ்வளோ வேகமாக எங்களோட டாஸ்க் முடிக்க முடியும் அதே எங்களோட டாஸ்க், இன்ஜினியர்ஸுடைய டாஸ்க். அதை விடாமல் எதாவது எங்களுக்கு நிறைய டாஸ்க் எங்களுக்கு இருக்குது. வாட்டர் சப்ளை பண்ணணும், பிரிட்ஜிங் லைன்ஸ் பிரிட்ஜ் லைன்ஸ் பண்ணணும், மைன்ஸ் லேஅவுட் பண்ணணும், மைன்ஸ் கிளியர் பண்ணணும், டெமாலிஷன் பண்ணணும், ரோடு அண்ட் ட்ராக்ஸ் ரோடில் போடணும். இந்த மாதிரி வேலைகள் எங்களுடைய இன்ஜினியர்ஸுடைய டாஸ்க்கு. ரொம்ப இந்தியா ஆர்மியிலே ரொம்ப மும்முரமான ஒரு இது கோர், இன்ஜினியர்ஸ் கோர்.
நான் இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப் என்ற இராணுவ பணியில் இணைந்தேன்.
அங்கு ஒரு நான் நான்கு ஆண்டுகள் பெங்களூரிலே எனக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது. அது முடிந்த பிறகு எனக்கு முதல் போஸ்டிங்காக நான் கார்கில் என்ற ஸ்ரீநகர் அருகில் உள்ள கார்கில் என்ற இடத்திற்கு நான் போஸ்டிங் அனுப்பப்பட்டேன். ஆர்மியிலே கட்டடம், குவார்ட்டர்ஸ் கட்டுவது, ரோடு போடுவது, பாலங்கள் கட்டுவது, அதற்குரிய வரைபடங்களை வரைவது, ப்ளஸ் சைட் இன்ஜினியராக வேலை பார்த்தது, அந்த பணியை எனக்கு கொடுத்தார்கள். அதில் நான் முழு ஈடுபாட்டோடு இருந்து என்னை இணைத்து கொண்டேன். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கிடைத்தது. அந்த தொடர்ச்சியாக நான் ரிட்டையர் ஆகிட்டு வந்த பின்னாடியும் அதே தொழிலை எனக்கு செய்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இப்போதும் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் தான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன்.
நான் வந்து ஆர்மியில் இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஆர்மி மெடிக்கல் காப்ஸில் as a O T technician, operation theatre technician. N first service வந்து அஸ் அ மேல்னஸாக ஜாயின் பண்ணேன் எண்பத்தி நாலில். அதுக்கப்புறம் எண்பத்தி ஆறில் ஓடி டெக்னீஷியனாக ரிமஸ்டர் ஆனேன். ஐபிகேஎஃப்பில் இருபது மந்த்ஸு டுவெண்ட்டி மந்த்ஸ் ஸ்ரீலங்காவில் வேலை பார்த்துருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து M H Bareilly, military hospital Bareilly, military hospital Ambala, military hospital Jalandhar. இது வந்து என் ட்ரைனிங் பீரியடு. எங்களுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு போஸ்டிங் வரும். நான் கிளாஸ் ஒன் ட்ரைனிங் முடிக்கிற வரைக்கும் எங்களுக்கு ட்ரைனிங் பீரியடு அஸ் டெம்பரரி போட்டிருப்பாங்க ஒவ்வொரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டலையும். இப்போ கிளாஸ் ஒன் வந்து எம்எச் ஜலந்தரில் கிளாஸ் ஒன் பண்ணேன் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில். அதுக்கப்புறம் வந்து பெர்மனன்ட் போஸ்டிங் வெஸ்ட் பெங்கால். அஞ்சு இடத்துல போன் வச்சுருக்கேன். இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணியாச்சு அஸ் ஓடி டெக்னீஷியனாக. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிட்டையர் ஆகிட்டேன்.
நான் ஆர்மியில் ரெண்டாயிரம் வருஷத்தில் ஜாயின் பண்ணேன். நைன்டி நைனில் கார்கில் வார் நடந்துச்சு. அது முடிஞ்ச உடனே நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணேன். நான் ஆர்மியில் வந்து ஆர்டினன்ஸுங்கிற ஒரு பிரிவில் ஜாயின் பண்ணேன். ஆர்மி ஆர்டினன்ஸ் கோர். இது வந்து இராணுவ தளவாடங்கள் சப்ளை பண்ணுறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா துப்பாக்கி, டேங்க்கு, குண்டு, ராக்கெட், மிசைல் லான்ச்சர், இந்த மாதிரி போர் போர்க்களத்துக்கு தேவையான, போர் செய்யக்கூடிய தேவையான உபகரணங்கள் எல்லாமே நாங்கள் தான் சப்ளை பண்ணுவோம். இதில் வந்து நான் ஆர்மியில் ஒரு கிளர்க்காக இருந்தேன். ப்ரொக்யூர்மெண்ட் கிளர்க், இந்த சாமான்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸ் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நார்த் ஈஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய அஸ்ஸாம், மேகாலயா, மிசோரம், அந்த அருணாச்சல் அந்த பகுதிகளில் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு பஞ்சாபில் பட்டான்கோட் பகுதியில் வந்து அங்கே ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம இந்தியாவோட கேபிட்டல் டெல்லியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸில். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
உங்களின் மறக்க முடியாத அனுபவங்களுள் ஒன்று.
அப்படின்னா ஒரு நாள் நாங்கள் ட்ரைனிங்கில் போகும்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த ஏஎம் ஃபிஃப்டீன் பிரிட்ஜுன்னு ஒன்று வந்துச்சு. அதை வந்து லான்ச் பண்ணும்போது அந்த ஃபஸ்ட்டு ஸ்பேன் போட்டு ரெண்டாவது ஸ்பேன் போடும்போது அந்த பிரிட்ஜ் அப்படியே தண்ணிக்குள்ளே இதாகிடுச்சு. தண்ணிக்குள்ளே இருந்தாச்சு, நாங்களாம் தண்ணிக்குள்ளே அப்படியே ஜம்ப் ஆகிடுச்சு. ஜம்ப் ஆகிட்டு அப்போ ரெக்கவரி வச்சு எங்களை எல்லாம் எடுத்தாச்சு, ரெக்கவரி பண்ணி எடுத்தாச்சு. அதே எங்களுடைய இந்த பதினெட்டு வருஷத்துலேயே நாங்கள் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி அது ஒன்று தான்.
நான் வந்து சம்மு ஸ்ரீநகரில் இருக்கும்போது என்னுடைய டியூட்டி நைட்டு பங்கருக்கு போக வேண்டியது வந்துச்சு. அந்த இடத்துல வந்து ஐஸு எல்லாமே ஐஸ் சூழ்ந்திருந்ததுனால ஐஸ் ஸ்லைடிங் ஆகி அதில் நாங்கள் வந்து வழிக்கு எல்லாமே கீழே வந்துட்டோம். ரெண்டு கிலோமீட்டர் வெளியில் வந்தாச்சு. வந்த பிறகு திருப்பி அதிலே ஏறி நைட்டு டியூட்டி பார்த்துட்டு திருப்பி நாங்கள் கேம்புக்கு வந்து சேர்ந்தோம். அது மறக்க முடியாத என்னுடைய அனுபவம்.
அந்தமான் நிக்கோபார் போஸ்டிங் வந்தபோது நான் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்காக இங்கே வந்திருந்தேன். கிறிஸ்மஸ் முடிஞ்சு அடுத்த நாள் சுனாமி வந்தது. சுனாமியில் அந்தமான் நிக்கோபாரில் பயங்கரமான ஒரு ஒரு அழிவு, பேரழிவு நடந்தது. அங்கே என்னை போகிறேன்னொடனே எங்கள் வீட்டில் யாரும் ஒத்துக்கிற மாட்டேன்னாங்க. அங்கே அங்கேயும் போகிறீங்க, அப்படி அழிஞ்சு போச்சு, அது தீவே இல்லைன்னாங்க அப்படின்ற மாதிரி. வேறு என்ன பண்ணுறது, ஆர்மியில் எங்கே போய் போக சொன்னாலும் போய் தானே ஆகணும். அது மாதிரி அங்கே போனேன். ஜனவரி எட்டாம் தேதி அங்கே போய் நிக்கோபாரில் போய் சேர்றேன். பாடி அங்கங்கே இறந்த பாடிகள்லாம் அங்கங்கே எங்கள் குவார்ட்டர்ஸ் எங்கள் கேம்புக்கு சுற்றி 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 நிறைய பாடிஸ் இருந்துச்சு. அவ்வளோ வீடுகள்லாம் உடஞ்சி இடிஞ்சு விழுந்து தரமட்டமாகி இன்னும் அது கடற்கரை ஓரமாக தான் எங்கள் கேம்ப் இருக்குங்க. அந்த கேம்புகளில் கடற்கரை மணலில் கை கால்லாம் நீட்டிகிட்டு இருந்ததை அப்போவும் நான் பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப இன்னும் ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட்டாகவே இருக்குது. இன்னும் என்னால் அதை ஜீரணிக்கவே முடியல.
நான் ஐபிகேவில் போஸ்டிங்காக இருக்கும்போது அப்போ வந்து பேச்சுலர், அப்போ தான் நியூ நியூ சர்வீஸ். நான் நான் வந்து ஒரு பங்கரில் உட்காந்துருக்கோம் டூ கார்டு டியூட்டியில். அப்போ இன்னொரு இன்னொரு என் கூட என் கூட இன்னொரு கொலிக்கு இருந்தார். அவர் நீங்கள் போய் என்னை கார்டு எழுப்பிட்டு வாங்க அப்படின்னாரு. அவர் நியர் அபவுட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும் கார்ட்ஸ் தூங்குற ரூம், சென்ட்ரிஸ் தூங்குற ரூம். நாங்கள் போய் எழுப்ப போயிட்டு திரும்பி வரும்போது ஃபயர் எம்எல் வருது, எல்டிடி ஃபயர் பண்ணுறாங்க. ஃபயர் பண்ணும்போது என் முன்னாடி தான் விழு விழுகுது. ஆனால் ஓடிட்டு இங்கேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் ஓடி பங்கர் வரைக்கும் ஓடுறேன். அது எம்எல் ஃபயர் ஆகவே இல்லை, ஒரு குண்டு கூட எம்எல் இல்லை. அது வந்து காட் கிரேஸ், ஜீசஸோட கிருபை தான்.
நான் ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இராணுவ வீரர் வந்து ஃபீல்டில் இறந்துட்டார். அவருடைய பாடியை வந்து அவர் வந்து ஆந்திரா மா மாநிலத்தை சேர்ந்தவர். ஸோ அங்கேருந்து அவங்க பாடியை ஃப்ளைட்டில் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ எங்கள் ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது அந்த பாடியை எடுத்துகிட்டு நாங்கள் அவருக்கு அவர் ஊருக்கு கொண்டு போகிறோம். இறுதி மரியாதை செஞ்சு அவரை அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போகிறோம். ஊருக்கு போகும்போது அவங்க வீட்டுக்கு போனோம். எல்லோரும் வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு அவருடைய மனைவி வீட்டுக்குள்ளே வந்து, ஏன்னா இறந்தது ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க பாடி எம்ஃபார்மிங் பண்ணி அந்த இதெல்லாம் ஃபார்மாலிட்டிலாம் முடித்து ஃப்ளைட்டில் அனுப்பிச்சு வர்றது ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வாரம் அந்த பொண்ணோட நிலமை அழுது அழுது மயக்கம் போட்டு ரொம்ப இதாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு பேர் அதை தாங்கி கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா வந்து நிறை மாத கர்ப்பவதி. எனக்கு பார்த்துட்டு அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். அந்த பொண்ணு அழுகும்போது அது என்னுடைய உள்ளமே உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை அந்த சொல்லுச்சு, கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் அழுதுச்சு. என்னைய பார்த்து சொல்லுச்சு, அண்ணா என்னுடைய கணவருடைய முகத்தை ஒரு முறை நான் பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா பேக் பண்ணியிருந்தோம். அப்போ நான் என் சீனியரை பார்த்தேன், என்ன சார்னு. அவர் வேணாம், காட்ட வேணாம். ஏன்னா அந்த சண்டையில் வந்து அவருடைய முகம் உருக்குலைஞ்சு போச்சு.
அப்போ அந்த அந்த பொண்ணோட கடைசி ஆசையை கூட என்னால் நிறைவேற்றி வைக்க முடியல.
சோஃபி, என்ன இன்டர்வியூ பண்ண சொல்லிட்டு நீயே பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் ஃபன் பண்ணலாமா?
இப்போ நம்ம விளையாட்டு பகுதிக்கு போக போகிறோம். இந்த இடத்துல என்னென்னா, இப்போது என் கையில் ஒரு லாட் இருக்குது. குடும்ப தலைவர்கள்லேருந்து ஒவ்வொருத்தர் வந்து தனக்கான லாட்டை எடுத்துக்குவாங்க. அதில் ஒவ்வொரு லாட்லேயும் ஒவ்வொரு கலர் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு கலர் வந்து அலாட் ஆகும். அந்த கலர்ஸ்க்குள்ளான கப்பு இங்கே முன்னாடி இருக்குது. ஸோ குடும்ப தலைவர் ஒரு கப் ஒரு நேரத்துக்கு எடுத்து அவங்களோட குடும்பத்தினர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பதினஞ்சு கப்புகள் மொத்தமாக வரிசையாக சேர்க்கும்போது அதில் ஒரு அழகான வாக்கியம் ஒன்று உருவாகும். எந்த குடும்பத்தினர் முதல் சேர்க்குறாங்கன்றது தான் இந்த கேம். இப்போ எல்லாரும் அவங்களுக்கான கலரை செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். த்ரீ டூ ஒன் போகலாம். இப்போ எல்லா குடும்பங்களும் ரொம்ப அழகாக அடுக்கியிருக்காங்க. நமக்கு சுதந்திர தின விழா வாழ்த்துக்களையும் அன்னையின் விண்ணேற்பு விழா வாழ்த்துக்களையும் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதை அழகாக சேர்த்து கொடுத்த இந்த எல்லா குடும்பங்களுக்கும் மாதா தொலைக்காட்சி சார்பாக நம்மளுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அவரது பணிக்காலத்துல நீங்க அவருக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தீங்க? அதுல நீங்க சந்தித்த சவால்கள்லாம் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் திருமணமானது மே மாதம். அது மதுரையில் உள்ள ரயில்வே காலனியில் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஜம்முவில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இடையில கூப்பிட்டு போக முடியாமல் இருந்தனால திரும்ப கன்சீவ் ஆனனால மொதல் குழந்தை டெலிவரி ஆனதுக்கப்புறம் அஞ்சாவது மாதத்தில் கூப்பிட்டு போனாங்க. அப்போ பெங்களூர் வந்துட்டாங்க. அங்கே போனால் எனக்கு எல்லாமே வெறுமையாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த காலங்கள்லாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. அங்கே பக்கத்தில் இருக்கவங்களோட பேச எல்லா பேரோடையும் அப்படியே மாறிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படி ரொம்ப பெங்களூர் வந்துட்டு ரொம்ப மறக்க முடியாத ஒரு ரெண்டரை வருஷம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மகாரா இது மகாராஷ்டிரா போனாங்க. எம்இஎஸ் அந்த ட்ரைனிங் முடித்தனால அதுக்கப்புறம் அவங்களோடய நானும் போயிட்டேன். போனதுக்கப்புறம் அவன் தம்பி கன்சீவ் ஆனான். அதுக்கப்புறம் குவார்ட்டர்ஸ்லேயே அதான் ரொம்ப துன்பகரமான செயல். அம்மா அப்பா இல்லாமல் அவனை ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்றேன். அந்த டெலிவரி இடையில மயக்கம் வர்றது இப்படிலாம் இருந்துச்சு. அந்த எம்ஏ எம்ஹெச்சில் தான் பிறந்தான். அப்போ ஒன்றுமே கவனிக்க யாருமே இல்லை. இவங்க தான் எனக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. பக்கத்தில் இருக்க மலையாளி வந்துட்டு நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இவனை குளிப்பாட்ட எல்லாம் செய்ய குவார்ட்டர்ஸில் இருக்கவங்க அண்ணன் அண்ணின்றதுக்கு ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வேலை கிடைக்கவும் இங்கே மதுரை வந்தாச்சு. மதுரை வரவும் அவ்வளோதான், வேலை வேலைன்னு இவனையும் பிள்ளைகளையும் வளர்க்க தனிமையிலே இருபத்தி ரெண்டு வருஷம் குழந்தைகளை வளர்த்து படிக்க வச்சேன். அப்புறம் நானாக தான் எழுதி கொடுத்துட்டு வாங்க போதும் அப்படின்னு சொன்னேன். அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பரில் விருப்ப ஓய்வு பெற்று தான் வந்தாங்க.
இந்த பதினெட்டு ஆண்டுகளில் மூணு ஆண்டுகள் மட்டும் அவர் கூட இருந்தேன். ஆனால் அவங்க கூட நான் சர்வீஸ் இருக்கும்போது நான் போகலை. ஏன்னா அவங்க இருந்த இடம் வந்து க அஸ்ஸாம். அங்கே அல்ஃபா உல்ஃபா தீவிரவாதி இருந்ததுனால என்னை அங்கே கூட்டிகிட்டு போகலை. அப்போ ஏன் கூட்டிகிட்டு போகலைன்னு சொன்ன காரணம் சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இரநூத்தம்பது கிலோமீட்டர் தூரம் தான் கோட்டர்ஸ் இருக்கும், அந்த கோட்டர்ஸை கூட்டிகிட்டு போனால் ச பாதுகாப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அப்போ வந்து வலசப்பட்டின்னு ஒரு கிராமத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்களுக்கு குழந்தை ஒரு நான் ஆறு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. ஒரு வேண்டுதல் பண்ணோம். வேண்டுதல் பண்ண வளர்ந்த பையன் சாம்பல் பிறந்தான். அவனுக்கு நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் வந்தது. அதுலேருந்து எங்கள் விடுதலை கொடுத்து இவ்வளோ ஒரு பையனாக எங்களுக்கு கடவுள் உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் கழிஞ்சு பாப்பா பிறந்தா, பேர் ஷலோமி. அவள் இப்போ college first year B S I T படிக்கிறா. பையன் யூபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு இப்போ இவங்க வந்து பையன் வந்து கீபோர்டு மாஸ்டராக இருக்கார். பாப்பா கொயரில் நல்ல பாடகியாக இருக்கிறா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் எனக்கு நவம்பர் பதிமூணாந்தேதி மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் பண்ணி ஒன் மந்தில் வந்து போயிட்டாங்க, டியூட்டிக்கு போயிட்டாங்க. ஒன் மந்த்லேருந்து மாமியார் மாமனார்ட்ட தான் இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, புது இடம். அப்புறமா வந்து எண்பத்தி ஏழில் தான் வந்து இவர் கூட்டிகிட்டு போனார் என்னைய. எண்பத்தி எட்டில் எங்கள் பெரிய பொண்ணு பிறந்துச்சு. பெரிய பொண்ணு அங்கே தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்க வச்சோம். எங்கள் இவங்க வெளியிலலாம் போயிடுவாங்க, ஸ்கீம் போயிடுவாங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா நம்ம அந்த ஆட்களை போய் தேடி போவோம். அப்போ டெலிவரி டயத்துலலாம் எங்கள் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, பக்கத்தில் உள்ளவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறமா மக்கள் கொஞ்சம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்புறம் அங்கே முடிச்சுட்டு திரும்பி வந்து நான் எனக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு ரெண்டு நான்சி வின்சின்னு ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஒமன் ஒமனில் வந்து நர்ஸாக இருக்காங்க. அவங்க ஃபேமிலியோட மருமகன் பேர பிள்ளைகளோட அங்கே இருக்காங்க. இன்னொரு பொண்ணு வந்து படிச்சிருக்கு. அந்த மாதிரி ரெண்டு பிள்ளைகளையுமே நல்லபடியாக நாங்கள் வளர்த்து நல்லா ரெண்டு மருமகனை பார்த்துட்டோம், ரெண்டு பேர பிள்ளைகளை பார்த்துட்டோம்.
எம்ஹெச் பெர்லியில் இருந்தோம். மொத மொதல் மேரேஜ் பண்ணி அங்கே தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே நல்லா எல்லா இடங்களுக்கும் போய் சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போனார். பொண்ணு கன்சீவ் ஆன பின்னாடி கூட்டிகிட்டு வந்து ஊரில் விட்டுட்டாங்க. அப்போ கொஞ்சம் மொத மொத இரு பிரிஞ்சு இருந்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அஞ்சு மாதம் என் பொண்ணுக்கு. அப்போ வந்து இதுக்கு பஞ்சாப் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. திரும்ப கூட்டிகிட்டு ஃபேமிலி கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் நல்லா ஒரு ஒன்றரை வருஷம் நல்லா தான் இருந்தோம். அஞ்சு வயசு வரைக்கும், என் பொண்ணோட அஞ்சு வயசு வரைக்கும் நாங்கள் இவர் கூட தான் இருந்தேன்.
அது சந்தோஷமாக தான் இருந்தோம். அப்புறம் பிள்ளைங்க ஸ்கூலில் சேர்க்கணுன்றதுக்காக கொண்டு வந்து ஊரில் விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் அங்கே போகலை. இப்போ ஸ்கூல் வெக்கேஷன் டயத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. இசாருக்கு போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்போ தான் அப்போ சுற்றி பார்க்குற டெல்லி, ஆக்ரா இந்த இடமெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
எங்களுக்கு திருமணமானது பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒம்போதாவது வருஷம். அவங்க சர்வீஸில் இருக்கும்போது தான் எங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்து நாங்கள் ஃபஸ்ட்டு அவர் கூட்டு போன இடம், அவங்க டெல்லியில் அப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டெல்லிக்கு தான் ஃபஸ்ட்டு கூட்டு போனாங்க. அங்கே ஒரு எயிட் மந்த்ஸ் அந்த மாதிரி இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சடனாக சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிச்சு. அப்போ சென்னையில் வந்து நாங்கள் ஃபோர் இயர்ஸ் இருந்தோம். எங்கள் ரெண்டு குழந்தைங்களுமே சென்னையில் தான் பிறந்தாங்க. மொதல் குழந்த பிறக்கும்போது பாப்பா எந்திக்கிறதுக்கு முன்னாடியே ஆஃபீஸ் போயிடுவாங்க. அவங்க தூங்கினதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. பாப்பாவுக்கும் அவங்களுக்குமான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து என்ன சொல்ல, அவ பார்க்குறது, அவங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அப்போது அந்த அப்பாவுடைய பார்த்தையும் நான் சேர்த்து பாப்பாவுக்கு கொடுக்குற ஒரு சூழ்நிலை இருந்தது. ரெண்டாவது குழந்தைக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸில் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே நாங்கள் இங்கே சொந்த ஊர் வந்துட்டோம். அவங்க ரஜோரி போயிட்டாங்க. அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணாங்க. அப்போது எனக்குமே வந்து என்ன சொல்ல, அவ்வளோ நாள் கூட இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் பொறுப்புகள் கூடுச்சு. அப்போ பாப்பா ஸ்கூலுக்கு கூட்டு போகிறது இப்படி எல்லாமே வந்து நானே அவங்கள பார்க்குற சூழ்நிலை வந்துச்சு. அதனாலேயே வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு அவங்களுமே பிள்ளைங்களுக்காகவே சரி போதும், செவன்டீன் இயர்ஸ்க்கு நம்ம இப்போ சர்வீஸ் பண்ணிட்டோம், இனிமேல் குழந்தைங்களோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
சுதந்திரத்தின் இன்றைய நிலை குறித்து உங்கள் கருத்து?
நாங்கள் ஏங்குறது ஏங்காத நாங்கள் என்னென்ன நினச்சோமோ அது இப்போ கிடைக்குது. அப்போ எங்களுக்கு அந்த கிடைக்கவே இல்லை, அந்த சமயத்தை கிடைக்கல. அப்போ வந்து நாங்கள் எதிரி ஒரு ஃபயர் பண்ணாங்கன்னா யோசிக்கணும், நாங்கள் ரிப்பீட் ரிப்பீட் ஃபயர் ஃபயர் பண்ணுறதுக்கு. அப்போ எங்கள் கமாண்ட்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இப்போ அந்த கமாண்டு கிடச்சிருச்சு. எதிரி அடித்தா தாராளமாக அடிக்கலாம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மக்கள் அதை வந்துட்டு உண்மையிலே கொண்டாடுறாங்களான்னா அது உண்மையிலே இல்லை. அது ஒரு இன்றைக்கி ஒரு ஒரு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு விடுமுறையாக தான் அவங்க நினச்சிக்கிறாங்களே ஒழிய சுதந்திர தினம்னு நினச்சி யாரும் கொண்டாடுறதில்லை. சுதந்திர தியாகிகளை நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும் அப்படின்ற மனநிலையை மக்களுக்கு வரணும்.
இன்றைய இளைஞர் இளம் பெண்களுக்கு உங்களது அறிவுரை?
ஒரு இராணுவ வீரனாக நான் எல்லா மக்களுக்கும் சொல்கிறது ஒன்று தான். என்னுடைய குருநாதர் இயேசு கிறிஸ்து எனக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள். ஆகையினால் பிற மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே பிறருக்கும் செய்யுங்கள். இதுவே இறைவனுடைய திருச்சட்டம். ஸோ இந்த சூட்சமத்தை நம்ம புரிஞ்சு கொண்டு எல்லா மக்களும் தம் வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது அவங்க இம்மையிலும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மறுமையிலையும் அந்த இறைவனை சென்று அடைவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இதுதான் என் குருநாதர் இயேசு கிறிஸ்து எனக்கு கற்றுக் கொடுத்த ரகசியம்.
பிள்ளைங்களை பெற்றெடுக்கிறதோடு இல்லாமல் பிள்ளைங்களை வந்து நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளைங்களாக இருக்கணும், நல்ல பிள்ளைகளாக நம்ம வளர்க்கணும். நாட்டுக்கும் வீட்டுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை. அந்த அளவுக்கு நம்ம இளைஞர்களை வளர்க்குறது நம்மளுடைய பெற்றோர்களாகிய நமது கடமை.
அவங்க வந்து கஷ்டங்கள் தெரிய மாட்டேங்குது இப்போ உள்ள இளைஞர்களுக்கு. அந்த கஷ்டங்கள் புரியணும்னா அவங்களும் ஒரு ஒரு வேலைக்கு வந்து ஒரு நடைமுறையில் அவங்க இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் எல்லாம் தெரிய வரும்.
என்ன சோஃபி, ப்ரோக்ராம்லாம் கிளியரா கிடைக்குதா?
பர்ஃபெக்ட், கிளியரா கிடைக்குது. Keep it up. அடுத்தது என்ன?
அடுத்ததா ஒரு மாதா பாடல், அதைத் தொடர்ந்து நமது நாட்டிற்காக ஜெபிப்பதும், இறுதியாக விருந்தினர்களுக்கு பரிசளிப்பதும்.
விண்ணொளி தாரகை தாயணி தன்னொளிர் வீசிடும் மாரணி. விண்ணொளி தாரகை தாயணி தன்னொளிர் வீசிடும் மாரணி. பாவிகளின் செல்வராணி பாவிகளின் செல்வராணி பாதுகாத்து ஆளுவாயணி. பாவமேதுமில்ல சீலி பாவிகளின் செல்வராணி பாதுகாத்து ஆளுவாயணி. மனோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி.
எல்லாம் வல்ல எங்கள் அன்பு இறைவா, அன்னை மரியாளின் விண்ணேற்பு விழா, எங்கள் இந்திய நாட்டின் சுதந்திர தின விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல நாளிலே, இதோ இந்திய இராணுவத்தில் பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர்களின் குடும்பங்களோடு இணைந்து உமக்கு இந்த நேரத்திலே நன்றி கூறுகிறோம். இதோ இந்த சகோதரர்களையும் இந்த குடும்பத்தையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, அன்று ஆபிரகாமிற்கு உன்னை பேரினமாக்குவேன் என்கிற ஒரு வாக்குறுதியை தந்தீர். மோசேயிடம் இதோ உம்முடைய மக்களை பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்று ஒரு புதிய தேசத்தை வாக்களித்தீர். அதுபோலவே இதோ இந்த இந்திய தாய் திருநாட்டை எங்களுக்கு வாக்களித்து தந்திருக்கிறீர். நன்றி கூறுகிறோம். இதோ இந்த நாடு முழுவதையும் உம் பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். பெற்ற சுதந்திரத்தை ஒவ்வொரு தனி மனிதனும் உய்த்து உணருமாறு சுய ஒழுக்கத்திலும் பிறரை மதிப்பதிலும் நேசிப்பதிலும் பிறருடைய உரிமைகளை வாழ்வை பாதுகாப்பதிலும் இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக உழைப்பதிலும் நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட இதோ இந்த இந்திய தேச மக்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் தாய் திருநாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர்களை உம் பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். எங்கள் நாட்டின் தலைவர்கள், எங்கள் சமூகங்களின் தலைவர்கள் தங்களுடைய சுயநலனை கருத்தில் கொள்ளாமல் இதோ இந்த இந்திய தேசத்தின் சமய சார்பற்ற நிலை, ஒற்றுமை, சமத்துவம் ஆகியவற்றை மனதிலிருத்தி உண்மையான ஒரு குடியாட்சியை இந்த நாடு முழுவதும் வழங்குவதற்கு எங்கள் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலை தந்து காத்திருந்த நேரத்திலே மன்றாடுகிறோம். குறிப்பாக பேரிடர்களிலே பாதிக்கப்பட்டுள்ள தங்களுடைய வாழ்வை இழந்துள்ளவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்திரளவும், தங்கள் குடும்ப உறுப்பினர்களை இழந்து பரிதவிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே ஆறுதலையும் தேற்றுதலையும் தந்து காத்திட வேண்டுமாய் இந்த நேரத்திலே மன்றாடுகிறோம். இதோ எங்கள் நாடு, நாட்டு மக்கள், நாட்டிற்காக உழைக்கக்கூடிய அத்துணை பணியாளர்களையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர்தாமே இவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்திட வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம்.
ஆமேன்.
இப்போது விருந்தினர்களுக்கு சிறப்பு பரிசளிக்க காவல் துணை கண்காணிப்பாளர் திருவாளர் பிலிப் கின்னாடி அவர்களை வரவேற்கிறோம்.
என்ன மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மதுரை சதங்கை கலை தொடர்பு மையம் வழங்கிய சிறப்பு நிகழ்ச்சியை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறோம். இன்றும் இராணுவ வீரர்கள் எல்லைகள்ல மட்டும் இல்லாம பேரிடர் காலங்கள்ல சிறப்பான பணிகள் செய்து கொண்டு வர்றாங்க. இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை சமர்ப்பணமாக்குகிறோம். Let's respect our soldiers. Jai Hind.